அரக்கோணத்தில் அபாயகரமான நிலையில் பேருந்து பயணம் மேற்கொண்ட பள்ளி கல்லூரி மாணவர்கள் வீடியோ வைரலானதை அடுத்து இதன் மீது நடவடிக்கை மேற்கொண்ட காவல்துறையினர் பேருந்துகளை நிறுத்தி மாணவர்களுக்கு டிஎஸ்பி வெங்கடேசன் அட்வைஸ் கொடுத்தார். தமிழகத்தில் ரீல்ஸ் மோகத்தாலும் பலரின் கனவை ஈர்க்கும் வகையில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் உட்பட இளைஞர்கள் பேருந்துகளில் சாகசத்தில் ஈடுபட்டு அபாயகரமான பயணத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வீடியோ காட்சிகளானது ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பகுதியில் வீடியோ வைரலானதை அடுத்து இதன் மீது அதிரடி நடவடிக்கை மேற்கொண்ட காவல்துறையினர் அரக்கோணம் பேருந்து நிலையம் மற்றும் ரவுண்டானா ஆகிய பகுதிகளில் டிஎஸ்பி வெங்கடேசன் தலைமையிலான போக்குவரத்து காவலர்கள் மற்றும் சட்ட ஒழுங்கு காவலர்கள் முகாமிட்டு கல்லூரி மாணவர்கள் பயணம் செய்யும் பேருந்துகளை நிறுத்தி மாணவர்களுக்கு அட்வைஸ் செய்தனர். மேலும் இது போன்ற அபாயகரமான பேருந்து பயணம் மேற்கொண்டால் சட்ட ரீதியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என டிஎஸ்பி வெங்கடேசன் தெரிவித்தார்.
சார், பசங்களை அப்படியே நிறுத்துங்க சார், ஸ்கூல் பசங்களை. தம்பி, டேய் தம்பி, எல்லாம் கூப்பிடுறாங்க பாருங்க.
கீழே தவறி விழுந்தீங்கன்னா அடுத்த ஸ்பாட் வந்து டயர் கீழே தான் போய் நிற்கணும். அந்த மாதிரி தான் ரன்னிங்கில். அதே மாதிரி ரன்னிங்கில் ஃபுட்போர்டு அடிக்கிறவன், ரன்னிங்கில் இறங்குறவன், அவன்லாம் என்னன்னாக்கா கொஞ்சம் எதனா கல் இருந்து கால் ஸ்லிப் ஆச்சுன்னா கூட அவன் போய் டயரில் மாட்டிக்குவான். அதனால்
நல்ல விஷயம்.
கவர்மெண்ட் ஆர்ட் காலேஜா? ஸோ உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நீங்கள் படியில் வரதா தகவல் எங்களுக்கு. படியில் தான் தொங்கிட்டு வரீங்க அப்படின்னு. அதாவது மாதிரி வரீங்களா? படியில் வரக்கூடாது ஸ்டாப்பில். போதுமா சார்?
நில்லுமா.
அரக்கோணம் நகரத்தில் கடந்த 2-3 நாட்களாக மாணவர்கள் கல்லூரிக்கு செல்லும் போதும் பள்ளிக்கு செல்லும் போதும் படியில் தொங்கியவாறு பயணம் செய்கிறார்கள் என்று சமூக வலைதளங்களிலே வந்த செய்தியை கேட்டு இன்று நாங்கள் காவல் ஆய்வாளர் இந்த உதவி ஆய்வாளர் தலைமையிலே பேருந்துகளை நிறுத்தி அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலே படியில் பயணம் செய்யக்கூடாது என்றும் எவ்வாறு பாதிப்புகள் ஏற்படும் என்பதை பற்றியும் புதிய சட்டங்கள் அதற்குண்டான பனிஷ்மெண்ட் என்னன்றது அவர்களுக்கு தெளிவுபடுத்தி சரியான முறையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளோம். இது எங்களுடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர் உத்தரவுப்படி இன்று நாங்கள் அதை நடைமுறைப்படுத்தி அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.